வணக்கம். இது ஒரு பெண்ணின் கதை. பிரபல இசையமைப்பாளர் ஜேம் வசந்தன் கல்லூரி மாணவிகளுக்கு சொல்லும் அட்வைஸ். இசையமைப்பதை விட்டுவிட்டு கலைஞர் டிவியில் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக, குற்றவாளிக்கு ஆதரவாக அவர் ஆலோசனை வழங்குகிறார். கோவை கல்லூரி மாணவி ஒருவர் பாதிக்கப்பட்ட விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் அவர் ஜேம்ஸ் வசந்தன் பதிவு படிக்கிறேன் கேளுங்க. முதலில் அந்த பெண் அந்த இருட்டான பகுதிக்கு போனது தவறு. அதே போன்றுதான் இவ்வளவு தனிமையான இடத்திற்கு எப்படி போகலாம்? பகலில் ஊருக்கு நடுவில் தெருவில் நடந்து போகும்போதே கைபேசியை பிடுங்கி கொண்டு ஓடுறாங்க, கழுத்துச் சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடுறாங்க. இதெல்லாம் சாதாரணமாயிட்டா யார் ஆட்சி நடக்கிறது? ஜேம்ஸ் வசந்தனுக்கு அவர் ஒத்துக்கொள்கிறார் போல இருக்குது. இப்படி ஒரு ஆட்சி Stalin தலைமையில் நடக்கிறது என்று ஜேம்ஸ் வசந்தனே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் இரவில் எப்படி ஒருவருடன் செல்லலாம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதை படித்த இயக்குனர் Perarasu கடும் கோபத்துடன் கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார் ஜேம்ஸ் வசந்தனை பார்த்து. கோவையில் பாதிக்கப்பட்ட இளம்பெண் நல்ல நல்ல உடல் நலத்துடன் உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உளவியல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கோவை கமிஷனர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனி மனித உரிமைக்கு முக்கியத்துவம் அளித்து பாதிக்கப்பட்டவர்களை விமர்சிக்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் Perarasu கடும் கோபத்துடன் கேள்வி ஒன்றை ஜேம்ஸ் வசந்தனை நோக்கி கேட்டிருக்கிறார். ஒரு மாணவி, கல்லூரியில் படிக்கும் மாணவி, தன்னுடைய காதலனுடன் காரில் கோவை ஏர்போர்ட்டின் பின்புறம் பிருந்தாவன் நகர் காட்டுப்பகுதியில் பேசிக்கொண்டிருக்கிறார். அதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். அப்போது அங்கே பைக்கில் வந்த மூன்று பேர், பைக்கில் வந்த மூன்று போதை ஆசாமிகள் காரை நெருங்கி காரை அடித்து நொறுக்கிவிட்டு அந்த காதலனை அரிவாள் அரிவாளால் வெட்டி தாக்கியிருக்கிறார்கள். அந் அவனுக்கு அந்த வெட்டுப்பட்ட காதலனுக்கு மயக்கமாகி விழுந்திருக்கிறார். உடனே மூவரும் சேர்ந்து அந்த மாணவியை தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மூன்று பேரையும் போலீசார் தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து அந்த மூன்று பேரும் போலீசார் மறைந்து இருட்டில் இருந்தவர்கள் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்களாம். அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க போலீசாருக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை பரவிட்டிருக்கும் இந்த சம்பவத்தில் பல்வேறு கருத்துக்கள், விவாதங்கள் எழுது எழுந்து நடந்து வருகின்றன. அதுதான் ஜேம்ஸ் வசந்தன் கேட்டிருக்கிறார், அந்த பெண்ணுக்கு ஏன் அங்கே வேலை என்று அந்த நள்ளிரவில். அதற்கு கோவை காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளரை சந்தித்து பேசியபோது, இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீதான தவறு என்று சொல்கிறீர்களே என்று கேட்டதற்கு கமிஷனர் ஒருவர் கொடுத்த விஷயங்களுக்கு நாம் ஒருவர் தனிப்பட்ட விஷயங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் எந்த தீர்ப்பும் பொதுமக்கள் வெளியிட வேண்டாம். பெண் செய்தது சரியா தவறா என்பதை யாரும் விமர்சிக்க வேண்டாம். அது அவர்களின் சுதந்திரம், அவர்களின் இஷ்டம். வேல்யூ ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணாதீங்க, எல்லோருக்கும் சுதந்திரம் உள்ளது என்று பதில் கூறியிருக்கிறார். இந்நிலையில்தான் பல நிகழ்ச்சி ஒன்றில் இயக்குனர் Perarasu பேசும்போது, பெண்கள் முன்னேறிவிட்டார்கள் என்று சொல்வதெல்லாம் பொய், எங்கும் போதை நாட்டிலெல்லாம் அதிகமாகிவிட்டது. ஒரு பெண் தனியாக சென்றால் கெடுத்து விடுகிறார்கள். கோவை மாணவி வழக்கை பார்த்தால் மனம் பதறுகிறது. அதே போன்றுதான் அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் பெண்ணும் அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பெண் நேர அந்த பொண் அங்கே எங்கே அந்த நேரத்தில் எங்கே போனாள் என்று கேட்கிறார்கள். இரவு பதினோரு மணிக்கு அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன அங்கே வேலை என்று கேட்கிறார்கள். அந்த பொண் எங்கே போனால் உங்களுக்கு என்னடா, நீங்கள் புதருக்கு இருட்டில் பெண் போனால் அவர்களை கெடுத்து விடுவீர்களா என்று மிகவும் கோபமாக இயக்குனர் Perarasu கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அதுவும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதற்கடுத்து தமிழோடு விளையாடு நிகழ்ச்சிகளுக்கும் பெற்றோர்கள் பெண்களை சிறுவர்மிகளை அனுப்ப மாட்டார்கள் என்று தோன்றுகிறது. பாதிக்கப்பட்டவரை கைது செய்யும் காவல்துறை போன்று ஜேம்ஸ் வசந்தன் குற்றவாளிக்கு ஆதரவு தெரிவிப்பது போல் கருத்து தெரிவித்திருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஜேம்ஸ் வசந்தனா எப்படி கூறியிருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார், கமெண்ட்ஸில் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்தையும் இதில் பதிவிடலாம்.